Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம மாவிளக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்காக தான் நம்ம வந்து அரிசி எடுத்து பச்சரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிக்கலாம். பாருங்கள், நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு 4-5 டைம் நல்லா கழுவிக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவிட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 2 மணி நேரம் நம்ம மூடி போட்டு அதை நல்லா ஊற விட்டுறலாம். பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நல்லா நான் தண்ணி எடுத்து ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு வெள்ளை துணியில் நல்லா காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் தான் காய வைக்கணும். வீட்டுக்குள்ளாரையே ஃபேன் போட்டு அதில் நல்லா காய வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷம் காஞ்சா போதும். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஃபேன் காற்று நல்லா காஞ்சிருச்சு. பாருங்கள், இதை வந்து நான் இன்றைக்கி மிக்சியில் அரைக்கிறதில்ல, நான் நிறையா அரைக்கிறதுனால நான் மில்லில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது வந்து மாவுக்கு மட்டும் நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, வேறு டிஷ்ஷுக்கும் நான் யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து நிறையா அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இதில் இருந்து தான் நம்ம மாவிளக்கு செய்ய போகிறோம். நம்ம கொஞ்சமாக வந்து மிக்சியில் கூட அரைச்சி செய்யலாம். நான் நிறையா இருக்கனால நான் மில்லில் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த டம்ளரில் வந்து நான் 2 கப் அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். மாவு எடுத்துகிட்டு நடுவில் குழி மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம பாகு காய்ச்சி ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். வெல்லம் வந்து அதே டம்ளரில் வந்து நான் 1.25 டம்ளர் எடுத்துக்கிறேன். இதை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப வேண்டாம். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா சரியாக இருக்கும். இதை வந்து கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், நல்லா எல்லாம் கரைஞ்சி வருது. பாருங்கள், நல்லா பாகு பதம் மாதிரி வருது. இப்போ வந்து நம்ம 3 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். இதுக்கு என்ன பதம்னா, கம்பி பதம் நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி பதத்தில் நம்ம எடுத்துடணும். ஒரு தட்டில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அதில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், இதில் ஊற்றி பார்க்கலாம்.
இதில் ஊற்றி பார்க்கும்போது நம்ம விரலில் வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தோம்னா எல்லாம் ஒன்றா வரணும். அதுதான் இதுக்கு பதம். பாருங்கள், எல்லாம் ஒன்றா வருது பாருங்கள். இந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். எடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணும்போது அதில் ஏதாவது தூசி துரும்பு இருந்தால் கூட வந்துடும். வெள்ளனாவே கொஞ்சம் தூசி இருக்க தான் செய்யும். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கலாம், ஒரேடியாக ஊற்ற வேண்டாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கும், நம்ம கை வச்சு கிளற முடியாது. அதனால் கரண்டி வச்சு கிளறிக்கலாம்.
இந்த மாதிரி அகலமான ஒரு தாம்பழத்தை எடுத்து செய்யுங்க, அப்போ தான் வசதியாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா கிளறிட்டோம். இன்னும் மீதி பாகையும் நம்ம ஊற்றிக்கலாம். எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. நான் கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். இன்னும் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம விளக்குக்கு வேணுங்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சுக்கணும். நல்லா உருட்டிக்கணும். கீழே போட்டு நல்லா கையில் வச்சு உருட்டணும்னா நமக்கு வந்து இந்த மாதிரி செய்யும்போது விளக்கு ஷேப்பில் வந்துடும். என்றைக்கு சாமிக்கு வைக்கும்போது நம்ம 2 விளக்கு தான் செய்யணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இன்னொரு விளக்கு நான் செஞ்சுக்கிறேன். பாருங்கள், ரெண்டும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நடுவில் விரல் வச்சு நல்லா நம்ம அழுத்தம் கொடுக்கலாம், எண்ணெய் ஊற்றுற அளவுக்கு. பாருங்கள், நல்லா நான் குழி மாதிரி பண்ணிட்டேன். பாருங்கள், மீதி இருக்கிறத வந்து நம்ம அது சாமிக்கு, இது ஆசாமிக்காக செஞ்சு வச்சுருக்கேன். எப்பொழுதும் மாவுனாவே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். 3 பக்கம் வச்சா சரியாக இருக்கும். ஒவ்வொருத்தங்க 5 பக்கம் கூட வைப்பாங்க. நான் இன்றைக்கி 3 பக்கம் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நடுவில் குழியில் வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நம்ம பஞ்சுத்திரி போட்டுக்கலாம்.
நுனியில் வந்து நனையிற மாதிரி பார்த்துக்கணும். நெய் வந்து நுனியில் பட்டால் தான் நல்லா எரியிற மாதிரி நல்லா செஞ்சு நல்லா நசுக்கி விட்டுக்கணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். பஞ்சு எல்லாமே இழுத்துருச்சு. குழி சின்னதாக இருக்கனால அது அவ்வளோதான் ஊற்ற முடியும் நம்மளால். பாருங்கள், நல்லா திரி நுனியில் வந்து நல்லா அப்படி திருகி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம பற்ற வச்சுக்கலாம். இந்த மாவிளக்கு வந்து இந்த ஆடி மாதம் செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
இந்த ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை இல்லாட்டினா வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி மாவிளக்கு செஞ்சு அம்மனுடைய அருளை பெறலாம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.